ரஷ்ய அதிபர் புடின் ஐரோப்பாவுடன் இப்போதே போர் செய்ய தயாரா இருக்கிறோம்னு வெளிப்படையா அறிவிச்சிருக்கார். உண்மையில் ரஷ்யாவுக்கு போர்ல விருப்பமே இல்லையாம். ஆனா ஐரோப்பா சண்டை இழுத்தா, அமெரிக்கா களமிறங்கினா அது மூன்றாவது உலக போர் தான். முழு உண்மையும் தெரிஞ்சுக்க ஒரு நிமிஷம் ஒதுக்குங்க. இப்போ எல்லாரும் உக்ரைன் போரை எப்படி முடிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்போ புடின் மாஸ்கோவுல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கூட்டத்துல இந்த பயங்கரமான எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? ரஷ்யா 100 தடவை சமாதானம் தான் வேணும்னு சொல்லிட்டதாம். ஆனா சமாதான பேச்சுவார்த்தைகளை ஐரோப்பிய நாடுகள் தான் தடுத்து நிறுத்துகிறது. ஏன் தெரியுமா? ட்ரம்ப் கொடுத்த சமாதான திட்டத்தை அவங்க ஏத்துக்கல. ரஷ்யாவுக்கு ஒத்துக்க முடியாதபடி மாத்திட்டாங்கன்னு புடின் குற்றம் சாட்டியிருக்கார். அவர்களோட ஒரே இலக்கு போற ஆரம்பிச்சது ரஷ்யா தான் அப்படின்னு நம்ம மேல பழிய போடுவதுதான் என்கிறார் புடின். அமைதிக்கு அவங்க கிட்ட ஒரு பிளானும் இல்லையாம். முழுக்க முழுக்க போருக்கு ஆதரவாகத்தான் இருக்காங்கன்னு ஆவேசமா பேசியிருக்காரு. இதோட தாக்கம் நம்மள தாண்டி போகாதுன்னு நினைக்காதீங்க. இப்போ உலக போர் நடந்தால் நம்ம பொருளாதாரம், அன்றாட வாழ்க்கைன்னு சென்னை, கோவை, மதுரைன்னு எல்லா இடமும் பாதிக்கும். இது மட்டுமில்ல, புடின் இன்னொரு தீவிரமான மிரட்டலையும் கொடுத்திருக்காரு. உக்ரைனோட கடல் போக்குவரத்தை அவங்க கப்பல்களை துண்டித்து உக்ரைனை கடலிலிருந்து தனிமைப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்காரு. கருங்கடல்ல ரஷ்யா கப்பல்கள் மேல ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அதோட பதிலடியா இந்த நடவடிக்கையை எடுப்பாராம். உக்ரைனுக்கு உதவி செய்யற எந்த நாட்டோட கப்பல் மேலையும் நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன் என்றும் பேசியிருக்காரு. அடடா, இந்த விஷயம் உக்ரைன் போற முடிக்கவே விடாது போல. புடின் சொல்றது ஒரு பக்கம் நியாயமா இருந்தாலும் இந்த மாதிரி மிரட்டல்கள் பயங்கரமான விளைவுகளை உருவாக்கும். இதுதான் இப்போ உலகத்தோட மிகப்பெரிய கிரைசிஸ். இந்த வார்த்தைகள் மூலமா உக்ரைன் போர் இப்போதைக்கு முடியாது, ரஷ்யா ஐரோப்பா போர் மூலம் வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பெரிய பரபரப்பு உலக நாடுகள் மத்தியில ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்தது அமெரிக்க தூதுவர் ஒருத்தர் புடின மாஸ்கோவுல சந்திக்க போறார். இந்த பேச்சுவார்த்தை என்ன முடிவெடுக்க போகுதுன்னு தெரியல. ஐரோப்பாவை தாக்கினா அமெரிக்கா களமிறங்கணுமா, இல்லைனா ரஷ்யாவுக்கு எதிராக ஒருங்கிணையணுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. இதுதான் இப்போ உலக போருக்கான முதல் எச்சரிக்கை.